Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Polo அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Polo மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், வேரியன்ட் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் லைன் 1.2 அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும். டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,78,930 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா 23/3/2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 27/12/2026 வரைக்கும் எஃப்சி இருக்குன்னு இருக்காங்க. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா 3,30,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனலான ரேட்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS வராது, டச்சு ஸ்க்ரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா இருக்குது. சீட் கவர்லாம் மாதிரியா நிற்க தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே நியூ டயர் தான் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 33 BA 9900 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர், டீசல் வண்டி தான். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,30,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு ஃபைனலான ரேட்டு அதான் அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.